Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Onion Paniyaram எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா வந்து நான் வெங்காயத்தை வச்சு மாவு வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ உடனே அரைச்ச மாவு மட்டும் இந்த பணியாரத்துக்கு யூஸ் பண்ணுங்கள். புளிக்கிற மாவு வந்து இந்த இது சாப்பிட்டா நல்லாவே இருக்காது. புளிச்ச மாவுனா வந்து இனிப்பு பணியாரம் சாப்பிட்றதுனால அதுக்கு வேணால் லைட்டாக மாவு புளிச்சிருந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் இந்த பணியாரத்துக்கு வந்து மாவு புளிக்கக்கூடாது. நான் இதை ஒரு டிஃபனாகவே இன்றைக்கி நைட்டு பண்ணுவேன். நீங்களும் இதை டிஃபனாகவே ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் சட்னி வச்சு இந்த பணியாரம் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா வந்து இப்போ நான் மாவு சாயங்காலம் அரைச்சேன். அரைச்ச மாவை அப்படியே அரைச்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து இதில் வந்து நான் பொடுசாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பல்லாரி வெங்காயம் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணுன்னா கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. வெங்காய பணியாரங்கிறதுனால வெங்காயம் சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நான் இதில் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் வந்து நீங்கள் மாவு எடுத்ததுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது இதுலேயே வந்து ஒரு சும்மா ஒரு கைப்பிடி அளவு, ஒரு கைப்பிடி அளவோட கம்மியாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போது இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கைப்பிடி அளவு, ஒரு கைப்பிடி அளவோட கம்மியாக கொத்தமல்லி தலையை வந்து பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு உப்பு பார்த்திங்கன்னா வந்து நான் மாவு வந்து பிசைவேன்ல, உளுந்த மாவு அரிசி மாவும், அப்போ வந்து எல்லா மாவுக்கும் சேர்த்தே உப்பு போட்டு பிசைஞ்சிருவேன். அதனால நான் இதில் உப்பு சேர்க்கலை. நீங்கள் வந்து உப்பு சேர்க்க மாட்டீங்க மாவு பிசையும் போது அப்படின்னா வந்து பணியாரத்துக்கு தனியாக மாவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. எல்லாமே கலரணும். மாவு, வெங்காயம், கொத்தமல்லி தழை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மாவை நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா இது பண்ணி விட்டுருங்க. கரண்டி வச்சு, குழிக்கரண்டி வச்சு. ஆக்சுவலாக பெரிய குழிக்கரண்டி இப்போ இது மிக்ஸ் பண்ணுறதுக்கு சேர்த்துக்கோங்க. கடாயில் ஊற்றும் போது சின்ன ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் இதை டிஃபனாக யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து நைட் டிஃபனே தான். அப்படி வந்து நீங்கள் டிஃபனாக யூஸ் பண்ணல அப்படின்னா வந்து ஈவினிங் வந்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஸ்நாக்ஸாக கூட பண்ணி தரலாம். இல்லை வீட்டுக்காரவங்க ஆஃபீஸ் போயிட்டு வராங்க, பெரியவங்கெல்லாம் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா வந்து இதை ஸ்நாக்ஸாக கூட பண்ணி தந்துடலாம். நம்ம சாயங்காலமே மாவை அரைச்சி முடிச்சிட்டோம் அப்படின்னா, இல்லாட்டி டிஃபனாக கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் டிஃபனாக சாப்பிட்டா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு நல்லா திருப்தியாக படுத்த மாதிரி இருக்கும் நைட்டு. இல்லைன்னா காலையில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் புளிக்க வைக்காமல் அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பணியார பாத்திரத்தை வச்சுக்கலாம். இப்போ பாத்திரம் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
நான் அதே மாதிரி சொல்ல மறந்துட்டேன், மாவில் வந்து நீங்கள் பச்சை மிளகாய் வேணும்னா சேர்த்துக்கோங்க. வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, இப்போ சீரகம்லாம் சேர்த்தோம்ல, அப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் குழந்தைங்க சாப்பிடுவாங்க, அந்த இதில் வந்து பணியாரத்தில் வந்து பிச்சு ஒன்று ஒன்றா சாப்பிட்டு ரொம்ப லேட் ஆகுமோ என்னமோன்னு தான் நான் பச்சை மிளகாய் சேர்க்கலை. நீங்கள் பெரியவங்களாக இருந்தீங்கன்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போது எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து கொஞ்சோண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி வந்து நம்ம மாவில் வெங்காயம் சேர்த்துக்கோம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தா நான் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்குங்கிறதுனால நான் இது இப்படி சேர்த்துக்கிறேன். இப்போது இதில் மாவு சேர்த்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச மாவு ஒரு குழிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா அது வேகும் போது கொஞ்சம் புஸ்ஸுன்னு வரும், அதனால. இப்போது நான் எண்ணெயில் வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்தலாம். அந்த வெங்காயம் வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். நான் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்குங்கிறதுனால சேர்த்தேன், வேறு ஒன்றும் இல்லை. நானும் அப்பப்போ தான் சேர்ப்பேன், எப்பயும் ரெகுலராகலாம் சேர்க்க மாட்டேன். எப்பயாவது தோணும் போது இந்த மாதிரி சேர்ப்பேன். இப்போது ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ ஒரு சைடு வெந்துடுச்சு, இன்னொரு சைடு திருப்பி விடலாம். நான் வந்து என்னோடய இரும்பு கடாய்ங்கிறதுனால எனக்கு அந்த ஒரு கரண்டி தருவாங்க பணியாரத்துக்கு எப்பயுமே பணியார பாத்திரம் வாங்கும்போது. அது வந்து நான் இரும்பு கடாய்ங்கிறதுனால அது தரல. நான்ஸ்டிக்கு அந்த மாதிரினா வந்து ஒரு ஸ்டிக்கில் ஒன்று தருவாங்க. இது வந்து நான் எப்பயும் பணியாரம் திருப்பறதுக்குன்னு யூஸ் பண்ணுற, ரெகுலராக யூஸ் பண்ணுற கத்தி இது. அதனால நான் இதை வச்சு திருப்பிட்டுருக்கேன். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி அதை வச்சு திருப்பி விடுங்க. இப்போது பணியாரம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம் ஒன்று ஒன்றா. இப்போது நம்மளோட Onion Paniyaram சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.